வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நம்மள்ட்ட இருக்க மிகப்பெரிய சேலஞ்ச் பிஸ்னஸில் பிஸ்னஸ் கடன்களை அடைப்பது எப்படி? நிறைய பேர் கடனை வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் படுற கஷ்டங்கள் டெய்லி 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 ஏகப்பட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கான பதிவு தான் இது. ஒரு பத்து டிப்ஸு நம்ம கரெக்டாக பிளான் பண்ணோம் அப்படின்னா, கடன் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வராது. அப்படி கடன் வந்தவங்களுக்கு கடன் போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும்? இது எதுவுமே மேஜிக் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கடன்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ப்ரெஷராக நம்ம மாறுறதுக்கு முன்னாடி நம்ம கற்றுக்க வேண்டிய மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான management debt management. Risk management நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் டெட் மேனேஜ்மெண்ட்னா என்னென்னு தெரியாது. ஏன்னா நமக்கு யாரும் சொல்லித்தரப்படவில்லை. கடந்த இருபது வருடங்களாக நான் கார்ப்பரேட் துறையில் எனக்கு தெரிஞ்ச மூணு எழுத்து வார்த்தை பணம். இது வந்து சின்ன டிக்கெட் லோன்லேருந்து ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் ஃபினான்ஸ் வரைக்கும் பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சு. இன்றைக்கி மிகப்பெரிய கவலையாக இருக்க விஷயம் எப்படி வந்து கடன் அடைக்கிறது அப்படின்னு. முதல்ல கடன் அடைக்கிறதுக்கு முன்னாடி கடன் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் நீங்கள் நம்ம முடிவு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, கடன் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதோட க்ரோத் எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நிறைய N B F Cs, non banking finance companies plus banks, angels, venture capitalist நிறைய பேர்கள் இருக்காங்க. நிறைய நிதி நிறுவனங்கள் இருக்குது பர்சனலாகவும் பிஸ்னஸாகவும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம பணம் கடன் வாங்காமல் நடத்திட்டோம் அப்படின்னா சந்தோஷம். பட் மிகப்பெரிய அளவில் நம்ம பிஸ்னஸ் போகுமா கடன் வாங்காமல்? கடன் வாங்காமல் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. வாங்கின கடனை கரெக்டாக ப்ராஃபிட்டோட திருப்பி கொடுக்கறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் எப்பயுமே பூன் தான், பேங்க் கிடையவே கிடையாது. சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, கடன்றது ஒரு மாயையான விஷயம். கடன் வாங்காதவங்க ஒரு நாள் நம்ம வாங்க போகிறோம், கடன் வாங்குறவங்க அதை அடைக்க போகிறோம். இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. இதனால் அதை பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. கடன் வாங்குறவங்க இது ஒரு பயமோ ஒரு காம்ப்ளெக்ஸோ நெகட்டிவிட்டியோ கிடையாது. கடன்றது ஒரு ஃபீல், அது அது ஒரு மீரேஜ் மாதிரி, காணல் நீர் காணா போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அதனால் முதல்ல கடன் வாங்கினவங்க பயப்படாதீங்க. கடன் அடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், பத்தே பத்து விஷயங்கள் நம்ம பண்ணும்போது கடன் கண்டிப்பாக அடையும். அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அது ஒரு ப்ரெஷரோ அது எதுவும் ஸ்ட்ரெஸ்ஸோ கிடையாது. முதல்ல கடன் வாங்கினவங்க அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணலாம். ஒவ்வொரு டிப்ஸாக நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் பார்ப்போம். எவ்வளோ நேரம் எனக்கு கிடைக்குதோ அதை உங்களோட செலவிடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால் நீங்களும் தான் எல்லாத்தையும் உங்களால் தாண்டி கடன் அடைச்சி பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும். கடன் வர்றதுக்கு முன்னாடி திருப்பி கடன் அடைக்கிறதுக்காக திருப்பி கட கடன் வாங்க போகிறோம். அந்த கடன் வாங்குறதால என்ன இஷ்யூஸ் வரும்? கண்டிப்பாக கடன் வாங்குறது ஒரு இஷ்யூஸாக தான் மாறும், ஒரு மிகப்பெரிய கவலையாக மாறும். கடன் அடைக்கிறது ஒரு பெரிய கலை, ஆனால் அந்த கலையை வந்து வலையாக மாறிடுது. அதுதான் பெரிய சேலஞ்ச் நமக்கு. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறது, நம்மளுடைய கடனை பற்றியான விஷயங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறது, லிஸ்ட்டு.